prompt. இந்த ப்ராம்ப்டை யார்கிட்டயும் நீங்கள் கேட்க வேணாம், நீங்களே சொந்தமாக தயாரிச்சுக்கலாம். வெறுமனே உங்களோட தமிழ் நாலேஜ் வச்சு கூட உங்களால் தயாரிச்சிக்க முடியும். ப்ராம்ப்ட்டுக்காக யார்கிட்டயும் போய் ஃபாலோ கமெண்ட் பண்ணாதீங்க. ChatGPT ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த பட்டனை அழுத்தி ஒரு நியூ சேட் கிரியேட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மைக் பட்டனை அழுத்தி நீங்கள் பேசியே சொல்லலாம் உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் prompt வேணும்னு. உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு prompt ஜென்ரேட் பண்ணோம் ஃபார் Google veo three, ஓகேங்களா? ப்ராம்ப்டில் வந்துட்டு என்ன வேணும்னா ஒரு மஞ்சள் கலர் பென்ஸ் டம்ஸ்டர் ட்ரக், அது வந்து ஒரு கார்ட்டூன் ஸ்டைலில் பேசுகிற மாதிரி எனக்கு வேணும். ஸோ அதோட கண்ணாடி வந்து கண், அதுக்கப்புறம் அதோட கிரில் இருக்கும்ல அதுதான் வந்து வாய், அண்ட் அப்பப்போ அது ஹெட் லேம்பை வந்து இது பண்ணணும், அப்புறம் பாடி ஷேக் ஆகணும் பேசும்போது. இந்த மாதிரி உன்னால் Google Veo three video generation prompt கொடுக்க முடியுமா? இப்போது பார்த்தீங்கன்னா நான் பேசினதை வச்சு ChatGPT think பண்ணுது. திங்க் பண்ணிவிட்டு எனக்கு தமிழிலே வந்து முதல்ல அது வந்து prompt கொடுக்குது. உங்களுக்கு தேவையான கரெக்ஷன்ஸை நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராம்ப்டை நீங்கள் இங்கிலீஷில் கேட்டால் கூட அது கொடுக்கும். இப்போது ஃபுல் ப்ராம்ப்டை எனக்கு இங்கிலீஷில் கொடுத்துருங்க வித் தமிழ் டைலாக்ஸ். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ChatGPT உங்களுக்கு ப்ராம்ப்டை கிளியராக கொடுத்துருது. இந்த prompt எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் எங்கே யூஸ் பண்ணுமோ அங்கே யூஸ் பண்ணிவிட்டு அவுட்புட் செக் பண்ணிவிட்டு சப்போஸ் அவுட்புட்டில் ஏதாவது சேஞ்சஸ் வேணும்னா அதை திருப்பி நீங்கள் இங்கே வந்து ChatGPT கிட்ட இதே சேட் விண்டோவில் கொடுக்கலாம். இவ்வளோ சிம்பிள் prompt கிரியேஷன்றது.
நான் ஒரு பென்ஸ் ட்ரக், காஸ்ட்லியான வண்டி. என் முதலாளி எனக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி போட மாட்றான். சரியான கஞ்ச பைய.